ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரியில் இன்றைக்கி, அதாவது சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு தினங்கள் நடைபெற இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு உள்ளவர்களும் முருக பக்தர்களும் உலகளவில் உள்ள முத்தமிழ் அறிஞர்களும் மாநாட்டில் கலந்து கொள்ள போகிறாங்க. அதனால் தமிழக அரசு அரசினுடைய சார்பில் அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டு மாநாடு வந்து சிறப்பாக நடத்தப்பட இருக்குது. இது எல்லாமே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி தான் வந்து நடக்குது. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் ஒரு அஞ்சு லட்சத்துக்கும் மேலே மக்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஸோ அதனால் ஒரு பத்து இடங்களில் உணவு வழங்குறதுக்காக சிறப்பு ஏற்பாடும் வந்து செய்யப்பட்டிருக்கு. தூய்மையை பராமரித்திட பழனி நகராட்சியினுடைய சார்பில் இரநூறு இடங்களில் குப்பை சேகரிக்கிற தொட்டி வைக்கப்படும். சுழற்சி முறையில் இருபத்தி நாலு மணி நேரமும் பணியாற்றக்கூடிய வகையில் தூய்மை பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அதே போல் உணவு கூடங்கள் மற்றும் பொது இடங்களில் சேகரிக்கப்படுற குப்பைகளை உடனுக்குடன் அகற்றிட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுக்குன்னு சொல்லிட்டு தனி அலுவலர்களும் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. பொறுப்பு அலுவலர்களும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. பழனி நகராட்சி பகுதியில் சாலைகள் பராமரிக்கிற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு முடிவுறக்கூடிய தருவாயில் இருக்குது. இப்போது விரைந்து அதை முடிச்சுட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டுருப்பாங்க. பேரூராட்சி பகுதியில் இருக்கிற இணைப்பு சாலைகளில் அறிவிப்பு பலகைகள் மற்றும் மின்விளக்கு பொருத்தப்பட்டிருக்கு. குடிநீர் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. பற்றாக்குறை இல்லாமல் போதுமான அளவில் குடிநீர் வழங்கப்பட இருக்குது. மாநாடு நடைபெறக்கூடிய சமயத்தில் பதினேழு இடங்களில் பொது சுகாதாரத்துறையின் மூலமாக மருத்துவ முகாம்களும் நடைபெற இருக்குது. சுழற்சி முறையில் முப்பத்தி நாலு குழுக்கள் பணியாற்ற போகிறாங்க. பதினாலு இடங்களில் அவசர ஊர்திகள், அதாவது ஆம்புலன்ஸ் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும். பொது சுகாதாரத்துறையின் மூலமாக உணவு கூடங்களை கண்காணிக்கிறதுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் அனைத்து உணவு விடுதிகளையும் ஆய்வு செய்யவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. மாநாட்டு பகுதிகளில் ஆறு இடங்களில் உணவு தயார் செய்கிற பணிகள் நடைபெற இருக்குது. இதில் ஆறு இடங்களில் சுகாதாரமான மற்றும் பாதுகாப்பான முறையில் உணவு தயார் செய்யப்படுறதை ஆய்வு செஞ்சு தரமான உணவு வழங்குறதை உறுதிப்படுத்திட உணவு பாதுகாப்பு அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக மேற்கொள்ளப்பட்டு வர சாலை பணிகளை முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களில் தீயணைப்பு வாகனம் நிறுத்தவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. விழா நடைபெறக்கூடிய இடம், அரங்குகள், பந்தல், மேடை அது எல்லாத்தையும் பரிசோதித்து அந்த அதனுடைய நிலைத்தன்மை குறித்து பொதுப்பணித்துறையினர் சான்றிதழ் வழங்கிடவும், நிலைத்தன்மை குறித்தும் அதனுடைய பாதுகாப்பு குறித்தும் தேவைப்படக்கூடிய நிலையில் மாற்றம் செஞ்சு அதனுடைய பாதுகாப்பு தன்மை, மின்சாரம் சீரான நிலையில் வழங்குகிற நிலை குறித்தும் சான்றிதழ் வழங்கிட வேண்டும்.
தமிழ்நாடு மின் மற்றும் மின் பகிர்மான கழகத்தினர் மின் பராமரிப்பு பணிகளை விரைந்து முடித்து தடையின்றி மின் விநியோகம் செய்யக்கூடிய பணியை உறுதி செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. சீரான மின் அழுத்தத்தில் மின் விநியோகம் செய்வதை உறுதி செய்திட வேண்டும். தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் துறையினர் தேவைப்படக்கூடிய இடங்களில் குடிநீர் வழங்க உறுதி செய்யணும். குளோரின் கலந்த குடிநீர் பொதுமக்களுக்கு வழங்க உறுதி செய்யணும். மாநாட்டிற்கு வருகை தரக்கூடிய பக்தர் மற்றும் பொதுமக்களுக்கு தரமான குடிநீர் வழங்கிட அதுக்கு உரிய அலுவலர்களை நியமித்து பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருக்கு. மாநாட்டிற்கு வர பக்தர்களுக்கு இருபது சக்கர நாற்காலி தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தன்னார்வலர்களாக இருபது பேரை நியமித்து பணியாற்றவும் செய்கிறாங்க. முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் பேருந்து நிலையத்திலிருந்து மாநாடு நடைபெறக்கூடிய இடத்திற்கு வந்து செல்றதுக்கு பத்து பேட்டரி காரும் பயன்படுத்தப்பட இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்கள் குறித்து துண்டு பிரசுரங்கள் சுற்றுலாத்துறையின் மூலம் வழங்கப்பட உள்ளது. இந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய பொதுமக்களை ஒழுங்குபடுத்திடவும் பாதுகாப்பினை உறுதி செய்திடவும் எந்தவித சிரமமும் இல்லாமல் வந்து போகிறதுக்கான உறுதிப்படுத்துகிற வகையில் தேவையான காவலர்களை நியமிக்க காவல்துறையினருக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. தண்டாயுதபாணி கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கிட நூற்றி அறுபத்தி எட்டு இடங்களில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இரநூத்தி இருபத்தி ஆறு இடங்களில் கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்து சமய அறநிலைத்துறையினுடைய சார்பில் எழுபத்தி எட்டு இடங்களில் மராமத்து பணிகள் பன்னெண்டு புள்ளி எட்டு நாலு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வருது. இந்த பணி முடிகிற தருவாயில் இருக்குது. விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கும் கொண்டு வரப்பட்டுரும். விழாவிற்கு வரக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய வாகனங்களை நிறுத்துறதுக்கு எதுவாக ஆறுநூறுலேருந்து ஆயிரம் வாகனங்கள் நிறுத்துறதுக்கு வாகனம் நிறுத்தும் இடமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் விழா நடைபெறும் இடங்களை கண்டு களிக்கிறதுக்காக இருபத்தி ரெண்டு இடங்களில் எல்இடி திரை வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைஞ்சு தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை தாங்களே முன்னின்று இருந்து பணிகளை மேற்கொள்றது மூலமாக சீக்கிரமாக வந்து இது எல்லாமே செஞ்சு முடிச்சிருக்காங்க. இதனுடைய மூலமாக பொதுமக்களுக்கு அரசின் துறை சார்பில் செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்களை எளிதில் சென்றடையும். பொதுமக்கள் எளிமையான முறையில் வந்து செல்றதுக்காக வழிவகுக்கும். அனைத்து துறை அலுவலர்களுக்கும் ஒருங்கிணைந்து பணியாற்றிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றுச்சு. சுற்றுலா பயன்பாடு மற்றும் சு இந்து சமய அறநிலைத்துறை அரசு முதன்மை செயலாளர் டாக்டர் பி சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள் இந்த தகவல் எல்லாத்தையும் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. இந்த கூட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையாளர் திரு பி என் ஸ்ரீதர் ஐஏஎஸ், இந்து சமய அறநிலைத்துறை கூடுதல் ஆணையர் டாக்டர் இரா சுகுமார் ஐஏஎஸ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஆ பிரதீப் ஐபிஎஸ், மாவட்ட வருவாய் அலுவலர், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நாளைக்கு வந்து இந்த மாநாடு வந்து நடக்க போகுது. இந்த மாநாட்டில் நிறைய பேர் கலந்துக்க போகிறாங்க. ஸோ நீங்களும் திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னா கண்டிப்பாக தவறாமல் கலந்துக்கோங்க.